அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஆடி மாத ராசி பலன்கள் காண்போம். திருக்கணித பஞ்சாங்கப்படி இந்த ஆடி மாதம் 3ஆம் தேதி புதன் சிம்மராசிக்கு பெயர்ச்சியாகிறார். ஆடி மாதம் 15ஆம் தேதி சிம்மராசிக்கு சுக்கிரன் பெயர்ச்சியாகிறார். மற்ற கிரகங்கள் மிக வலுவாக இந்த மாதம் சஞ்சாரம் செய்கிறார்கள். விருச்சிக ராசியிலிருந்து அனுச நட்சத்திரத்திலிருந்து சந்திரபகவான் இந்த மாதம் தொடங்கி வைக்கிறார். 9 நகரங்கள் மூலம் திருக்கணித பஞ்சாங்கப்படி ஆடி மாத ராசி பலன்கள் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு காண்போம். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. நன்றி. ஆடி மாதம் முழுவதும் விருச்சிக ராசிக்கு 7வது வீட்டிலே ராசிநாதன் செவ்வாய் பகவான் தனாதிபதி குருவுடன் கூட்டணி சேர்ந்து குருமங்கள யோகத்தில் சஞ்சாரம் செய்கிறார். சனி பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி வருகிறார். ஆடி மாத மழை பலன்கள் காணலாம். மானாவாரி மேட்டாங்காடு வெள்ளாமை செய்து கொண்டிருப்பவர்கள் உளுந்து, கடலை, சோளம், பச்சை பயிறு மே வெள்ளாமைக்கு ஆடி மாதம் மழை பலன் எப்படி இருக்கும்? மேகாதிபதி சுக்கிர பகவான் இந்த மாதம் கடகராசியிலும் சிம்மராசியிலும் சஞ்சாரம் செய்கிறார். இந்த மாதம் சிங்கம் போல் மேகங்கள் கர்ஜிக்கும். இடி மின்னலுடன் கனமழை பொழியக்கூடிய வாய்ப்பு இந்த வருடம் ஆடி மாதம் உண்டு. கடந்த வருடம் ஆனி ஆடி மாதம் பெரிய அளவு மழையில்லை. சோளம் விதைச்சவர்கள், கடலை போட்டவர்கள், உளுந்து, பச்சை பயிறு விதைச்சவர்கள்லாம் வானம் பார்த்த பூமி மானாவாரி மேட்டக்காடு வெள்ளம்லாம் கடந்த வருடம் போட்ட முட்டு வலி செலவை எடுக்க முடியாமல் போனது. இந்த ஆடி மாதம் புயல் சின்னம் உருவாகிறதுக்கான வாய்ப்புண்டு. புயல் மழையும் வரும், மேற்கத்தி பருவமழையும் பொழியும். பெரிய அளவு விவசாயிகளுக்கு சிறப்பு. எப்படியும் அரை வயிறு கஞ்சினாச்சும் விவசாயிகளுக்கு இந்த ஆடி மாதம் கிடைக்கும். விருச்சிக ராசிக்கும் மேச ராசிக்கும் அதிபதியானவர் செவ்வாய். தன்னுடைய ராசிநாதன் 7வது வீட்டிலே தனக்காரகன் குருவுடன் கூட்டணி சேர்ந்து ஜென்ம ராசியை பார்வை செய்யும்போது இந்த மாதம் உங்களுக்கு சம்பள உயர்வு கிடைக்குதோ கிடைக்கலையோ, வருமானம் வருதோ வரலையோ, நிற்க நேரம் இல்லாமல் வேலை கிடைக்கும். வேலை இல்லாதவர்கள் வேலை தேடுங்க, உடனே வேலை கிடைக்கும். வேலையில் இருப்பவர்கள் ஓவர் டியூட்டிலாம் பார்க்காதீங்க, உங்களுடைய வேலை மட்டும் பார்த்துட்டு வீட்டுக்கு வர்றது நல்லது. ஏன்னா அதிகம் உடல் உழைப்பு இந்த மாதம் உங்களுக்கு காட்டுகிறது. விருச்சிக ராசிக்கு 7வது வீட்டிலே செவ்வாய் குரு கூட்டணி சேர்ந்திருக்கும் போது 2 பலன் இந்த மாதம் உங்களுக்கு உண்டு.
திருமணம் செய்து ஓரிரு வருட காலமாக புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திர பாக்கியம் உண்டு. குழந்தை வரம் கிடைக்கிறது. குரு செவ்வாய் கூட்டணி சேர்ந்திருக்கும் போது திருமண தோஷம் நிவர்த்தி ஆகிறது. திருமண தடைப்பட்டு கொண்டே இருக்கிறது. நாகதோஷம், செவ்வாய் தோஷம், கடத்தர தோஷம், இப்படி வந்து எண்ணற்ற தோஷங்கள் ஜாதகத்தில் வந்து தடைப்படுத்தி கொண்டே இருக்கிறது. அந்த திருமண தோஷம் நிவர்த்தி ஆகிறது. வரன் பார்க்கலாம். இந்த மாதம் வரன் செட்டாங்க, அடுத்த மாதம் திருமணம் செய்து கொள்ளலாம். திருமணத்திற்கு உண்டான வாய்ப்புகளையும் புத்திர பாக்கியத்தையும் குரு செவ்வாய் கூட்டணி விருச்சிக ராசி என்பதற்கு காட்டுகிறது. நேர் ஏழாம் வீட்டிலே செவ்வாய் குரு கூட்டணி சேர்ந்திருக்கும் போது வாழ்க்கை துணையிடம் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் நீங்கும். கணவன் மனைவிக்குள் நல்ல அந்நிய பிரியம் அதிகரிக்கும். கணவன் மனைவிக்குள் ஒருவருக்கொருவர் இதை வெளியில் கைமாத்தா கடன் வாங்கியிருந்தீங்கன்னா அந்த கடனை கொடுத்து அடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸு சட்ட சிக்கல் இருந்துச்சுன்னா கடந்த மாதம் வந்து ஆறாவது வீட்டிலே செவ்வாய் ஆட்சி பலம் பெற்றிருக்கும் போது வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸு சட்ட சிக்கல் இருந்துச்சுன்னா அந்த சட்ட சிக்கல்லாம் தீர்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. சனி பார்வையில் செவ்வாய் இருக்கும்போது விருச்சிக ராசி என்பதற்கு இதை கடன் காட்சி தொந்தரவுலாம் வந்திருக்கும். அந்த கடனை கொடுத்து அடைப்பதற்கான வாய்ப்புண்டு. அல்லது புதுசாக கடன் வாங்கணும், இதே ஒரு அர்ஜென்ட்டு, புதிய தொழில் தொடங்கணும், புதுசாக வருமானத்திற்கு வழிவகை பார்க்கணும் அப்படின்னா புதிய கடன் வாங்குவதற்கும் வாய்ப்புண்டு. செவ்வாய் குரு கூட்டணி சேர்ந்திருக்கும் போது இந்த மாதம் விருச்சிக ராசி என்பதற்கு கையில் பணம் புரளும். நீங்கள் வந்து ரெண்டாவது கட்டத்திற்கு உங்கள் வேலை, உங்கள் தொழில், உங்களுடைய வருமானம், உங்களுடைய பொருளாதாரத்திற்கு இரண்டாவது கட்டத்திற்கு நகர வேண்டுமென்றால் இந்த மாதத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இல்லை அப்படியே தான் இருப்பேன், எங்கே நல்லது நடக்க போகுது அப்படின்னு ஒரே புலம்பலாக புலம்பிகிட்டே இருந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை நிலை அப்படியே தான் இருக்கும். ஆனால் இந்த மாதம் வந்து உங்களுக்கு வேலை இருக்கும். வருமானம் வருதோ வரலையோ, நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்தில், தொழில் செய்யக்கூடிய இடத்தில் கோவப்பட்டாலும் சரி, ரோசப்பட்டாலும் சரி, இந்த மாதம் உங்களுக்கு நிற்க நேரம் இல்லாமல் வேலை இருக்கும். விவசாயிகளுக்கு இந்த மாதம் பார்த்திங்கன்னா மண், நிலம், பூமி சார்ந்த தொழில் வேலை செய்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த மாதம் வந்து ஓரளவு சிறப்பு. ரியல் எஸ்டேட் தொழில் செய்யக்கூடியவர்கள், வீடு, மனை, நிலம் வாங்கி விற்பனை செய்யக்கூடியவர்கள் இந்த மாதம் வந்து கொடிகட்டி பறக்கலாம். குரு செவ்வாய் கூட்டணி சேர்ந்திருக்கும் போது பன்மடங்கு லாபங்கள் உண்டு. உங்கள் மகன், மகள், பிள்ளைகளிடம் கருத்து வேறுபாடு இருந்துச்சுன்னா அந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். கொடுத்த வாக்கை சொன்ன சொல்ல காப்பாற்றக்கூடிய வாய்ப்பாக இந்த ஆடி மாதம் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு காட்டுகிறது. மாதக்கிரகமான சூரியன் விருச்சிக ராசிக்கு 9வது வீட்டிலே இந்த மாதம் சஞ்சாரம் செய்கிறார்.
முதல் 3 நாட்கள் புதனுடன் கூட்டணி சேர்ந்திருக்கிறார். உங்கள் தந்தையாருக்கு ஏதோ சிறு சிறு நோய் நொடி தொந்தரவு வரக்கூடிய வாய்ப்புண்டு. உங்கள் தந்தைக்கு வந்து அலைச்சல் அதிகரிக்கும். உங்கள் தந்தையிடம் எதிர்வாதம் செய்யாமல் இருப்பது நல்லது. நீ என்ன சொல்கிறது, நான் என்ன கேட்குறது அப்படின்னு விருச்சிக ராசி என்பவர்கள் இந்த ஆடி மாதம் உங்கள் அப்பாவிடம் எதிர்வாதம் செய்யாமல் இருப்பது நல்லது. 9வது வீட்டிலே சூரியன், புதன், சுக்கிரன் 3 கிரகங்கள் கூட்டணி சேர்ந்திருக்கும் போது இந்த மாதம் வந்து தந்தைக்கு தெரியாமல் குடும்பத்திற்கு தெரியாமல் தான தர்மங்கள் செய்யாமல் இருப்பது நல்லது. தான தர்மம் செஞ்சிங்கன்னா உங்களுக்கு அவ பெயர் கெட்ட பெயர் வரக்கூடிய வாய்ப்புகளும் விருச்சிக ராசி என்பதற்கு காட்டுகிறது. விருச்சிக ராசிக்கு 4வது வீட்டிலே சுகஸ்தானத்திலே சனி பகவான் வந்து வக்கரகதியில் பின்னோக்கி வருகிறார். இது வந்து உங்களுக்கு நல்ல அமைப்பு தான். சனி பகவான் வந்து 3வது வீட்டில் இருப்பது போல் இன்னொரு 130 நாட்கள் நீங்கள் வந்து தைரியமாக எந்த காரியத்தை நோக்கி செல்கிறீர்களோ அந்த காரியம் உங்களுக்கு வெற்றி அடையும். எந்த காரியத்தை நோக்கி நீங்கள் முயற்சி செய்கிறீர்களோ அந்த காரியங்கள் உங்களுக்கு வெற்றியடையும். தைரிய வீரியஸ்தானம் பலமாக இருக்கும்போது விருச்சிக ராசி என்பவர்கள் இந்த ஆடி மாதமே நீங்கள் நல்லா முயற்சி செய்யுங்க. உங்களுடைய வருமானத்திற்கு உண்டான வழிவகை உண்டு. தொழிற்ஸ்தானத்தை சனியும் செவ்வாயும் பாரி செய்யும்போது தொழில் செய்யக்கூடிய இடத்திலும் வேலை செய்யக்கூடிய இடத்திலும் உங்களுடைய பேச்சு வந்து போர்ஸாக இருக்கும், ரொம்ப வேகமாக இருக்கும். இதை செய்ய அதை செய்ய அப்படி செய்ய இப்படி செய்யணும் அதிகாரம் பண்ணுவீங்க. இந்த மாதம் வந்து நீங்கள் வந்து பேசாமல் கம்முன்னு இருப்பது நல்லது. வாயை கொடுத்து வாங்கி கட்டிக்கக்கூடிய நிலையும் விருச்சிக ராசி என்பதற்கு இந்த மாதம் காட்டுகிறது. செவ்வாயும் சனியும் 10ஆம் வீட்டை பாரி செய்யும்போது உங்களுடைய வேலை உங்களுடைய தொழில் ஓவர் டியூட்டி பார்க்காம நீங்கள் வந்து இருக்கின்ற வேலையை அப்படியே தொடருங்க. உங்களுக்கு கொடுத்த பணியை மட்டும் நீங்கள் செய்யுங்க. ஓவர் டியூட்டி இந்த மாதம் உங்களுக்கு ஒத்து வராது. செவ்வாய் சனி 2 கிரகங்கள் 10ஆம் வீட்டை பாரி செய்யும்போது வேலை தேடி கொண்டிருப்பவர்கள் முயற்சி செய்து வேலை தேடுங்க, கண்டிப்பாக வேலை கிடைக்கும். அரசு வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவர்கள் முயற்சி செய்யலாம். அரசு வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு உயர் பதவி, கூடுதல் சம்பளம், ப்ரமோஷன் இதெல்லாம் எதிர்பார்க்கக்கூடிய வாய்ப்பு இந்த மாதம் உண்டு. ஆடி மாதம் 15ஆம் தேதி 10வது வீட்டிற்கு சுக்கிரன் வருகிறார். 10வது வீட்டில் விரையாதிபதி சுக்கிரன் வரும்போது கொஞ்சம் வேலையில் வந்து உங்கள் உயர் அதிகாரிகள், உங்களுடைய முதலாளிகள் உங்களை வந்து கோபதாபத்துடன் பேச மாதிரி இருக்கும், அசிங்க அவமானப்படுத்துகிற மாதிரி இருக்கும். வேலை செய்யக்கூடிய இடத்தில், தொழில் செய்யக்கூடிய இடத்தில் கலவரம் கலகங்கள் வரக்கூடிய வாய்ப்புகளும் ஆடி மாதம் 15ஆம் தேதிக்கு பிறகு விருச்சிக ராசி என்பதற்கு காட்டுகிறது.
லாபாதிபதி சுக்கிரனுடன் கூட்டணி சேர்ந்து சனி செவ்வாய் பாரியில் இருக்கும்போது இரண்டாம் தார திருமணத்திற்கு வரன் பார்க்கக்கூடியவர்கள் ஆடி மாதம் 15ஆம் தேதிக்கு பிறகு முயற்சி செய்யலாம். இரண்டாம் தார வரன் செட் ஆகும். விருச்சிக ராசி என்பதற்கு குரு பலனும் இருக்கிறது, உங்கள் ராசிநாதனுடைய பலனும் இருக்கிறது. குருவும் செவ்வாயும் கூட்டணி சேர்ந்து குருமங்கள யோகத்தில் விருச்சிக ராசி அன்பர்களை அடுத்த கட்டத்திற்கு இந்த ஆடி மாதம் நகர்த்த போகிறார். வேலுண்டு வினையில்லை. முருகப்பெருமானுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கிறது. விருச்சிக ராசி அன்பர்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த மாதம் உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்புகள் காத்து கொண்டிருக்கிறது. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மன கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.